இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான முதல் ஒருநாள் போட்டி பெர்த் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து இந்தியா களமிறங்கிய நிலையில் ஆட்டத்தில் மழை குறுக்கிட்டது. இதனால் ஆட்டம் 26 ஓவர்களாக குறைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்திய அணி 26 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 136 ரன்கள் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து 137 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலியா 21.1 ஓவரில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 131 ரன்கள் எடுத்தது. அப்போது மீண்டும் மழை குறுக்கிட்டதால் டக்வொர்த் லூயிஸ் முறைப்படி இந்தியாவை 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. தோல்விக்கு பிறகு பேசிய சுப்மன் கில், பவர் பிளேயில் 3 விக்கெட்டுகளை இழந்துவிட்டோம். அதன் பின்னர் விக்கெட்டுகளை இழக்காமல் விளையாடவே முயற்சித்தோம். இந்த ஆட்டத்திலிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. ஆட்டத்தை அதிக ஓவர்கள் வரை எடுத்து செல்ல முயற்சித்தோம். அந்த முயற்சியால் நான் திருப்தி அடைகிறேன். ரசிகர்கள் எங்களுக்கு அதிக ஆதரவு தந்தனர். அடிலைட்டில் நடைபெறும் இரண்டாவது ஒருநாள் போட்டிக்கும் ரசிகர்கள் அதிக ஆதரவு தருவார்கள் என நம்புகிறேன் தெரிவித்துள்ளார்.